Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் முதல் அத்தியாயம் 16 பெற்று பெருவாழ்வு. அதில் விக்னேஸ்வர காயத்ரி. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரியதாக ஒரு காயத்ரி மந்திரம் உண்டு. உபநயனம் பண்ணி பிரம்மோபதேசம் என்று செய்கிற காயத்ரி மந்திரம் சூரிய ஜோதிஷில் இருக்கப்பட்ட பரமாத்ம சக்தியான சவிதா என்கிற தெய்வத்திற்கான காயத்ரி. காயத்ரி என்பது 24 எழுத்துக்கள் கொண்ட ஒரு மந்திரம். அந்த எண்ணிக்கையில் எல்லா தேவதைகளுக்கும் மந்திரங்கள் இருக்கின்றன. இந்த மந்திரங்கள் 8 8 எழுத்துள்ள 3 பாதங்களாக பிரியும். ஒவ்வொரு பாதத்திலும் ஒரு மந்திரம். எந்த தேவதைக்கானதோ அந்த தேவதையின் ஒவ்வொரு பெயரை சொல்லி இருக்கும். முதல் பாதத்தில் ஒரு பெயரை சொல்லி அப்படிப்பட்டவரை அறிவோம் என்று வரும். இரண்டாம் பாதத்தில் அந்த தெய்வத்திற்கே இன்னொரு பெயரை சொல்லி அப்படிப்பட்டவரை தியானிப்போம் என்று வரும். மூன்றாம் பாதத்தில் மூன்றாவதாக இன்னொரு பெயரை சொல்லி அப்படிப்பட்டவர் நம்மை நல்ல வழியில் தூண்டிவிடட்டும் என்று பிரார்த்தனை வரும். சவிதாவுக்கான காயத்ரியில் முதலிரு பாதங்களுக்குமாக சேர்த்து தியானிப்போம் என்று வரும். மூன்றாம் பாதத்தில் இன்னொரு பெயர் சொல்லாமலே நம் அறிவை தூண்டட்டும் என வரும். மகா நாராயண உபனிஷத்தில் உள்ளபடி லோக வழக்கில் பிரசித்தமாக உள்ள இந்த காயத்ரி மந்திரங்களில் பரமசிவன், விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர், நந்திகேஸ்வரர் ஆகிய 4 பேரின் காயத்ரிகளிலும் முதல் பெயராக தத்புருஷ என்பதைத்தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் விக்னேஸ்வரரை குறித்ததாகவே அதர்வ வேதத்தில் ஒரு உபனிஷத்து இருக்கிறது. கணபத்தியதர்வ சீர்ஷம் என்று அதற்கு பெயர். அதில் ஒரு கணபதி காயத்ரி கொடுத்திருக்கிறது. இந்த காயத்ரியில் முதல் பெயராக ஏகதந்த என்பதைத்தான் சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து கபிலர், திருச்செங்காட்டங்குடி விநாயகர். மூன்றாவது நாமா கபிலர். பழுப்பு சிவப்பு நிறமாக இருப்பவர் என்று அர்த்தம். பல ரூப பேதங்களில் வெவ்வேறு நிறங்களாக விக்னேஸ்வரர் இருக்கிறார். சுக்லாம்பரதரம் ஸ்லோகத்தில் சசிவர்ணம் என்று நிலா மாதிரி வெளுப்பாக சொல்லி இருக்கிறது. கும்பகோணத்திற்கு கிட்டே திருவலஞ்சுழியிலும் திருத்துறைப்பூண்டிக்கு கிட்டே இடும்பாவனத்திலும் வெள்ளை பிள்ளையார் ஸ்வேத விநாயகர் இருக்கிறார். ஔவையார் அகவலிலோ அவரை நீலமேனி என்று சொல்லி இருக்கிறாள். அவளே வாக்குண்டாம் பாட்டில் துப்பார் திருமேனி என்று பவழ வர்ணமாகவும் பாடியிருக்கிறாள். பல ரூபங்களிலும் குழந்தை சுவாமி அந்த கிளப்பாட்டிக்கு தரிசனம் தந்திருப்பார்.
வடக்கே எல்லாம் விக்னேஸ்வரர் என்றாலே ஒரே சிவப்பாக சிந்தூரத்தை பூசித்தான் வைத்திருப்பார்கள். நம் சோழ தேசத்தில் கணபதீச்சுரம் என்றே பேர் பெற்றிருக்கிற கோவில் இருக்கிற ஊருக்கு செங்காடு முன்னே திருவும் பின்னே குடியும் சேர்த்து கொண்டு திருச்செங்காட்டங்குடி என்று பேர். டாவை குறிலாக்கி திருச்செங்காட்டங்குடி என்று தமிழ் நூல்களில் இருக்கும். அது செங்காடு ஆனதற்கு காரணம் விக்னேஸ்வரர் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்தபோது அவனுடைய ரத்தம் அந்த காடு முழுக்க பாய்ந்ததுதான். அப்போது பிள்ளையாரும் செக்கச்செவேல் என்று ஆகிவிட்டார். இல்லை, செக்கச்செவேல் இல்லாமல் கருப்பான ஆணை உடம்பில் இரத்த வர்ணம் தோய்ந்து கபில நிறமாகி விட்டார் என்று வைத்து கொள்ளலாம். ஒரு மகாவீரனை அடியோடு ரத்தம் போக பண்ணி கொன்றதால் தமக்கு வீரகத்தி தோஷம் வந்ததாக விக்னேஸ்வரர் நினைத்தாராம். அவருக்கேது தோஷம்? நமக்கு வழிகாட்டத்தான் தெய்வங்களும் இப்படியெல்லாம் நடிப்பது. ராவணனை கொன்றதால் ராமர் தோஷம் வந்துவிட்டதாக நினைத்து பிராயச்சித்தமாக ராமலிங்கம் ஸ்தாபித்தார் அல்லவா? அந்த மாதிரி பிள்ளையாரும் இந்த திருச்செங்காட்டங்குடியில் லிங்கம் ஸ்தாபித்து சிவபூஜை பண்ணி தோஷத்தை போக்கி கொண்டாராம். அதனால் ராமர் சிவபூஜை பண்ணிய இடம் ராமேஸ்வரம் ஆனது மாதிரி அந்த கோவிலுக்கு கணபதீஸ்வரம், தமிழ் இலக்கணப்படி கணபதீச்சுரம் என்று பேர் ஏற்பட்டு விட்டது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து வாதாபி கணபதி சரித்திர விவரங்கள். அப்புறம் அந்த ஊருக்கே வாதாபி கணபதி வந்து சேர்ந்தார். அநேக கணபதி பேதங்களில் வாதாபி கணபதி என்று ஒருத்தர் உண்டு. வாதாபி என்ற அசுரனை ஜெரித்து கொள்வதற்காக அகஸ்தியர் உபாசித்த கணபதி இவர். திருச்செங்காட்டங்குடிக்கு வந்து சேர்ந்தவர் இவரே. வாதாபி என்ற அசுரவதத்துக்கு காரணமான அவர் எந்த ஊரிலிருந்து வந்தாரோ அந்த ஊருக்கும் பேர் வாதாபி தான். அசுர வாதாபி வாழ்ந்து வந்த ஊருக்கு பிற்காலத்தில் அவன் பெயரே ஏற்பட்டு விட்டது. அது சளுக்கிய ராஜவம்சத்தவர்களின் தலைநகராக ஆயிற்று. சளுக்கிய ராஜாக்களின் புலிகேசி என்று பெயருள்ளவர்கள் 2 பேர் இருந்திருக்கிறார்கள். புலிகேசி என்று தப்பாக சொல்கிறார்கள். புலியும் இல்லை, எலியும் இல்லை. சளுக்கிய சாசனங்களில் செப்பேடுகள் சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும், கல்வெட்டுக்கள் கன்னடத்தில் இருக்கும். அப்படி கன்னடத்தில் புலிகேசி என்று சொல்லி இருக்கிறது. அதை பல பேர் பல தினுசாக ரூபம் பண்ணி ஒவ்வொரு அர்த்தம் சொல்கிறார்கள். பொலே என்பதற்கு தமிழ் மூலம், தெலுங்கு மூலம், கன்னட மூலம் எல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அந்த வம்சத்தினர்களில் ராஜாவான பிறகு எல்லாருமே சமஸ்கிருத பெயர்தான் வைத்து கொண்டு இருப்பதால் இந்த பெயரை புலகேசின் புலகேசி என்று சம்ஸ்கிருதமாகவே சரித்திராசிரியர்கள் தீர்மானம் பண்ணி இங்கிலீஷில் அப்படித்தான் எழுதுகிறார்கள். புலகேசி என்றால் புலங்காகிதம் அடைவதென்கிறோமே, அப்படி ஆனந்தத்தில் மயிர்கூச்சு எடுத்திருப்பவன் என்று அர்த்தம். ரிஷிகேஷன் என்று தப்பாக சொல்லும் ஹிருஷிகேஷன் என்ற பெயருக்கும் அப்படி ஒரு அர்த்தம் உண்டு. ஹிருஷீகம் என்றால் இந்திரியங்கள், அவற்றை அடக்கியாளும் ஈசன் ஹிருஷிகேசன் என்று ஆச்சாரியால் விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்தில் ஒரு அர்த்தம் சொன்னாலும் சூரிய சந்திர ரூபங்களில் பகவான் உள்ளபோது அவற்றின் கேசம் போன்ற ரட்சுமி கதிர்களால் உலகத்தை மகிழ்விப்பதாலும் இப்படி பெயர் என்று இன்னொரு அர்த்தமும் கொடுத்திருக்கிறார். ஹ்ருஷ் என்கிற தாது மயிர்கூச்செடுக்கும் அளவுக்கு மகிழ்ச்சி உண்டாக்குவதை குறிக்கும். வீர தீர சாகசங்களை ஒரு ராஜா தானும் மயிர்கூச்செறிந்து செய்வான். அதை பார்க்கிற கேட்கிறவர்களும் மயிர்கூச்செறியும்படி பண்ணுவான். அப்படி புலகமடையச் செய்கிறவனே புலகேசி. புலம் என்றாலே புலகம்தான். புலகமுற்ற கேசமுடையவன் புலகேசி. புலக கூட்டல் ஈச, புலகமடைந்தவனும் ராஜாவாக இருக்கிறவனும் என்றும் பிரித்து சொல்லலாம். எனக்கு ஒன்று தோன்றுகிறது. நாம் பார்க்க போகும் கதையிலே வரும் இரண்டாவது புலகேசிக்கு போட்டியாயிருந்த இரண்டு பெரிய ராஜாக்களில் ஒருத்தன் மகேந்திரவர்ம பல்லவன். அவனை விட பெரிய போட்டி வட தேசத்தில் பெரிய சாம்ராஜ்யாதிபதியாயிருந்த ஹர்ஷவர்தனன். ஹர்ஷ என்ற பேரும் கிருஷ் தாதுவில் உண்டானதுதான். அதாவது ஹர்ஷ என்பதற்கும் ஆனந்தத்தில் மயிர்கூச்செடுத்திருப்பவன் என்பதுதான் அர்த்தம். அந்த ஹர்ஷனையே புறமுதுகு காட்டும்படி பண்ணியவன் புலகேசி. அதனாலேயே அந்த பேரின் அர்த்தத்தையே கொண்ட புலகேசி பெயரை தானும் வைத்து கொண்டிருப்பான் போலிருக்கிறது. ராஜாவாவதற்கு முந்தி அவனுக்கு பேர் எரையம்மா என்பது. அது கன்னட பெயர். ராஜாவான பிறகு சமஸ்கிருத பெயர் வைத்து கொண்டபோது தன் பாட்டனார் பேர் புலகேசி என்று இருப்பதையும் அது தன்னுடைய ஆச்ரிவிவல் ஆன முக்கியமான போட்டியாளனான ஹர்ஷன் என்பதற்கே இன்னொரு வார்த்தையாகவும் இருப்பதை பார்த்து அந்த பேர் சூட்டிக்கொண்டிருப்பானோ என்று தோன்றுகிறது. கேசத்திற்கு அலகம் என்று ஒரு பேர். யக்ஷராஜனும் பணத்துக்கு தேவதையுமான குபேரனுக்கு அலகேசன் என்று ஒரு பேர். அவனுடைய ராஜதானி அழகாபுரி. ரோமாஞ்சம் உண்டாக்கும் சிறப்பை அலகேசன், ஹிருஷிகேசன், புலகேசி முதலிய பெயர்கள் காட்டுகின்றன. இரண்டாவது புலகேசி சமாச்சாரத்திற்கு வருகிறேன். முதலில் சிற்றப்பாவால் வஞ்சிக்கப்பட்டு ராஜ்யாதிகாரி உரிமையை இழந்து கஷ்டப்பட்டான். அப்புறம் புஜ பல பராக்கிரமத்தால் சிற்றப்பாவை வீழ்த்தி சிம்ஹாசனம் ஏறினான். சளுக்கிய ராஜாக்களுக்குள்ளேயே தலை சிறந்த இடம் பெற்றான். சத்தியத்திற்கு புகலிடமாய் இருப்பவன் என்ற அர்த்தமுள்ள சத்யாச்சரியன் என்ற பட்டத்தோடு ஆட்சி நடத்தினான். ராஜாதிராஜ ஹர்ஷவர்தனனும் தன்னை எதிர்த்து போராட முடியாதபடி கலங்க அடித்து அவன் நர்மதைக்கு வடக்கோடு ராஜ்யத்திற்கு எல்லை கட்டிக்கொண்டு திரும்புபடி பண்ணினான். அப்போது தமிழ் தேசத்தில் பெரிய ராஜ்யாதிபதியாக இருந்தவன் பல்லவ ராஜாவான மகேந்திரவர்மா. மகேந்திர விக்ரமவர்மன் என்பது அவனே அவன் எழுதிய மத்த விலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்தில் சொல்லிக்கொள்ளும் பேர். சில்பக்கலையும் சங்கீத கலையும் என்னாலும் கொண்டாடத்தக்க பெரிய கலைஞனாகவும் ரசிகனாகவும் இருந்தவன். அவன் மேல் புலகேசி படையெடுத்து பல்லவ சைன்யம் காஞ்சிபுரம் கோட்டைக்குள்ளேயே முடங்கி போகும்படி செய்து ஜெயித்து விட்டான். இது தீர்மானமாக சாசன ஆதாரங்களில் தெரிவதாக சரித்திராசிரியர்கள் சொல்கிறார்கள். மகேந்திரவர்மாவுக்கு சில தலைமுறைகளுக்கு அப்புறம் ராஜ்யாதிகாரம் அந்த வம்சாவளியின் நேர்வழியில் போகாமல் தாயாதி வம்சாவளியில் வந்த நந்திவர்மா என்பவனுக்கு போயிற்று. அவன் சோமயாகம் செய்த பாரத்வாஜ கோத்திர பிராமணன் ஒருவனுக்கு பூதானம் செய்தபோது சாசனம் பண்ணிய செப்பேட்டு கொத்தை காசாக்குடி பிளேட்ஸ் என்று விசேஷித்து சொல்வார்கள். ஏனென்றால் அதில் தானம் தரும் ராஜாவான பல்லவனின் வம்ச பூர்வீகர்கள் பற்றி அநேக விவரங்கள் இருக்கின்றன. அதில் மகேந்திரவர்மா புள்ளலூரில் ஒரு பெரிய வெற்றி அடைந்ததாக இருக்கிறது. வெற்றி அடைந்ததாக இருக்கிறதை ஒழிய யார் மேல் வெற்றி என்று அதில் இல்லை. பல்லவர்களின் ஜன்ம சத்ருவான சளுக்கியர்களின் மேல்தான் இருக்க வேண்டும் என்று ஊகம்தானே ஒழிய தீர்மானமாக முடிவாகவில்லை. ஆனால் புலிகேசியிடம் மகேந்திரவர்மா அபஜயம் அடைந்தது தீர்மானமாக தெரிகிறது என்கிறார்கள். புள்ளலூரில் பல்லவ சைன்யம் சளுக்க சைன்யத்தை ஜெயித்திருந்தால் கூட அது நம் எல்லைக்குள் வந்தவர்களை அவர்களுடைய ராஜ்யத்திற்கு திருப்பி போகும்படி செய்வதோடு முடிந்து போயிருக்க வேண்டும். சளுக்கியர்கள் பல்லவ எல்லைக்குள்ளேயே வந்து ஜெயித்த மாதிரி அப்போது பல்லவர்கள் சளுக்கிய எல்லைக்குள்ளேயே தொடர்ந்து போய் அவர்களை ஜெயிக்கவில்லை. அந்நிய ராஜா ஒருத்தனை அவன் ஊருக்குள்ளேயே போய் வெற்றி கொள்வதற்குத்தான் பெருமை அதிகம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை காணலாம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Thank you.